Hello guys, this is Monisha's lifestyle. இன்றைக்கி ஆடி பௌர்ணமி. ஸோ அதனால் நம்ம கோவிலுக்கு போகிறோம். என்ன கோவிலுக்கு போகிறோன்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு போகிறோம். நம்ம வீட்டில் இருந்து கோவிலுக்கு போகிற டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஸோ நம்ம வீட்டிலேருந்து கோவில் திருவொற்றியூர் போகணுன்னா கண்டிப்பாக ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஸோ நம்ம ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். கடைசியாக நம்ம எம்எஃப்எல் கிட்ட வந்தாச்சு. இப்போ அஜாக்ஸ் கிட்ட வந்தாச்சு. ஃபைனலாக நம்ம தேரடி கிட்ட வந்தாச்சு. ஸோ கோவிலுக்கு போகிற சந்துக்கிட்டே நெருங்கிட்டோம். யாருக்கெல்லாம் கோவிலுக்கு போக பிடிக்குமோ எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். எப்படியோ கோவிலுக்குள்ளே கூட்டம் அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம கோவில்கிட்ட போகிறதுக்காக சீக்கிரமாக ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கோம். தூரத்துலேயே தெரியுது லைட்டாக டிராஃபிக்காக இருக்கிற மாதிரி கோவில்கிட்ட. சரி பார்ப்போம் எப்படி இருக்குது, அங்கே டிராஃபிக்காக இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நம்ம பார்த்தா மாதிரி அங்கே டிராஃபிக்காக தான் இருக்குது. ஸோ நம்ம பைக்கை விட்டுட்டு கோவில்கிட்ட நடந்து போய்கிட்டு இருக்கோம். கோவில் கோபுரத்தை பார்த்துக்கிட்டே நடக்கிறது கூட ஒரு தனி ஃபீலாக தான் இருக்குது. நான் லோன்லியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணேன்னா இந்த கோவிலுக்கு தனியாகவே வருவேன். இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகும்போது எனக்கு எப்படி இருக்கும்னா, பாரமாக இருக்க மனசு கூட எனக்கு லேசாகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஃபைனலாக நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோம். உள்ள சாமியை பார்த்துட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நம்ம நினச்ச மாதிரி கூட்டம். லைன் வேறு ரொம்ப பெருசாக போய்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம சாமியை பார்த்துட்டு வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஃபைனலாக நம்ம சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. இன்னைக்கு ஒரே குட் வைப்ஸாக இருக்குது. இந்த கோவில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது என்னன்றது நான் அடுத்த வீடியோவில் இந்த கோவிலுக்கு வரும்போது சொல்கிறேன். Bye guys.